இன்றைய வேத வசனம் மத்தேயு 5:8. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆமேன். நம் இருதயம் சுத்தமுள்ளதாய் இருக்க வேண்டும். ஏனெனில் நம் இருதயம் நம் தேவன் தங்கும் ஆலயம். எனவே அவருடைய ஆலயத்தில் கசப்பு, வெறுப்பு, பகை, துரோகம், பாவ இச்சை போன்ற கறைகளை நீக்கி சுத்தமாக்க வேண்டும். ஏனெனில் நம் தேவன் பாவத்தை பாராத பரிசுத்தர். எனவே நம் இருதயம் பாவக்கறை நீங்கி சுத்தமாயிருந்தால் நம் தேவனை நம் சுத்தமான இருதயத்தில் தரிசிக்கலாம். எங்கள் இருதயத்தை பரிசுத்தப்படுத்தி எங்களில் வாசமாயிருக்கும் எங்கள் பரிசுத்தரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.